நீங்களே பார்க்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறைந்தில் தமிழ்நாடு அரசு முத்திரையை அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு நாள் அரசு யாரை தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் ஓரணியில் எப்ப திரளவிய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க பண்ணுவீங்க என்ன என்ன பண்ணீங்க சொல்லுங்க பண்ணாங்க அள்ளி விட்டு திண்டு கொண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்குது போகும்போது மலை மணலா எத்தனை பாரவந்துகள் போய்கொண்டிருக்கு பாருங்க மண்ணை காக்கிறார்கள் மானம் காக்குறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையெந்த வச்சுக்கிட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க வச்சுக்கிட்டு பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானங்காக்க எப்ப வர்ற எப்ப வர்றீ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையா அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து இப்ப உங்க மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று யாருமே நீ பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மார்க்க சொல்லுங்கள் திமுகவை பறவையில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனசான் இருக்கிற நெஞ்சை வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெல்ல வச்சிருக்கா பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடுகுடு பக்கிற மாதிரி ஊரோட அடிச்சு கத்துனது யாரு இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துற பதினஞ்சாவது மூணாவது முறை வந்துட்ட இப்பவும் பிஜேபி வர விடக்கூடாது பிஜேபி வர விடாது அது எங்க வளருது பிஜேபி என்று பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலுவனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அதை அமுக்குன அந்த அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுழ் ஆக்கம் ஆயிடுச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்தன ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்கே போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களே கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து போரிட்டு இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர செய்வான் என் தாத்தலுக்கு நான் மரியாதை கதை போட்டுனா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன் மேலிடம் காமராஜருக்கும் இருக்கிற கூட்டத்துக்கும் நமக்கு இருக்கு கதவை போட்டு அந்த மேல எடுத்துக்க அவருக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு யார் நீ அந்த கதை வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடம் எப்படி ஆட்சி செய்வாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது இம்மாண்டு வேலை செய்யறதுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புறது அழகு முத்து கோணம் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோணாரல் ரெண்டு பேர் அனுப்புறது தாத்தா இருக்கா ரெண்டு பேரும் இந்த நாடார்ல இருந்தானா அனுப்புறது ஆனா மொத்த சமாதிக்கும் கூட்டிட்டு போறது இதான்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதள்ளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்கள தலைவர்களை அனுப்புறது ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது இன்னும் ரொம்ப நாளாக இருக்குது ஆறு மாதம் தானே ஆடி பார்த்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை நான் பார்த்துருவோம்